அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவபுராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இப்போ நம்ம அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம்.
நைமிசாரண்ய வாசிகள் சுதமா முனிவரை நோக்கி, மாபெரும் பாக்கியசாலியான வியாசர் மாணவரே, வியாச சிவனாரின் திரிபுர வெற்றியை பற்றி கூற வேண்டும். அந்த திரிபுரத்தின் வடிவம் என்ன? அந்த திரிபுரத்தில் இருந்த படைபலம் எவ்வளவு? சிவபெருமானின் சேனை எவ்வளவு? இவற்றை நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்கிறார்கள். நற்பெயருள்ள சிவநேச செல்வர்களே, எந்த கதையை கேட்டால் உலக மக்களின் துயரம் நீங்குமோ அத்தகைய புண்ணிய சரித்திரத்தையே நீங்கள் கேட்டீர்கள். மாயாஜாலம் செய்பவரையும் மயக்க வைக்கும் மாபெரும் மாயனான தாரன் என்ற அசுரனுக்கு தாரகன் என்ற ஒரு புதல்வன் இருந்தான். அவன் தன் ஆசிரியரின் உத்தரவை பெற்று மது என்ற மிகவும் அழகான வனத்துக்கு சென்று தேவர்கள் அனைவரையும் வெற்றி பெறுவதற்கு அருந்தவம் செய்து இரு கைகளையும் ஒரு காலையும் தூக்கி கொண்டு சூரியனை பார்த்து கொண்டு 100 ஆண்டுகள் கடும் தவம் செய்தான். பிறகு மேலும் 100 ஆண்டுகள் வரை பெருவிரலை ஊன்றிக் கொண்டும், 100 ஆண்டுகள் வரை வெறும் நீரை மட்டும் உட்கொண்டும், 100 ஆண்டுகள் வெறும் காற்றை மட்டும் உட்கொண்டும், 100 ஆண்டுகள் ஜலத்தில் இருந்து கொண்டும், 100 ஆண்டுகள் வெயிலிலும், 100 ஆண்டுகள் பஞ்சாக்னியும் மத்தியிலும், 100 ஆண்டுகள் மரங்களின் கிளைகளை பிடித்துக் கொண்டும், 100 ஆண்டுகள் அதோமுகமாகவும் இருந்து கேட்பவர்கள் மனம் அஞ்சத்தக்க வகையில் அகோர தபஸ் செய்து வந்தான். அதனால் அவனது சிரத்திலிருந்து மகத்தான தேஜஸ் கிளம்பியது. அந்த துவாக்கினியின் தேவர்கள் உலகங்களை சுட்டெரிக்கலாயிற்று. தேவேந்திரன் கூட எங்கே இந்த அசுரன் தன் பதவியை கைப்பற்றி விடுவானோ என்று பயப்பட்டான். வெப்பத்தால் மிகவும் துயரடைந்த தேவர்களோ, இதென்ன விந்தை, சிவபெருமான் அகாலத்தில் பிரம்மாண்ட சஞ்சாரம் செய்ய போகிறாரோ என்று சந்தேகப்பட்டார்கள். பிறகு யாரோ ஒருவர் அசுரன் பிரம்மதேவனை குறித்து அத்தகைய பயங்கரமான தவத்தை செய்கிறான் என்று தெரிய வந்தது. உடனே தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த அசுரனுக்கு பிரம்மதேவர் கொடுக்கக்கூடாத அரும்பெரும் வரங்களை கொடுக்காவிட்டாலும் கூட அவனால் எல்லா உலகங்களுக்கும் அனர்த்தம் விளையும். அப்படியே பிரம்மா வரங்களை கொடுத்தாலும் அவன் அசுரன் ஆகையால் அவனால் உங்களுக்கு நாசம் ஏற்படும். ஆகையால் நான்முக பிரம்மாவிடம் இதை பற்றி கேட்போம் என்று ஆலோசித்துக் கொண்டு விரைந்து சென்று அவரை கும்பிட்டு விட்டு, தாரகம் செய்யும் அகோர தவத்தை பற்றி அறிந்தீர்களா? அறிவித்தார்கள். அவர்கள் மூலம் விஷயம் அனைத்தையும் பிரம்மதேவர் தெரிந்து கொண்டு அந்த தாரகாசுரன் கடும் தவம் செய்யும் இடத்திற்கு அன்ன வாகனத்தில் சென்று அவனுக்கு காட்சியளித்து, உன் கடினமான தவத்தை கண்டு நாம் மகிழ்ந்தோம், உனக்கு வேண்டும் வரத்தை கேள், தருகிறோம் என்று கூறினார். உடனே தாரகாசுரன் சிருஷ்டி கர்த்தாவை வணங்கி துதித்து, சதுர்முகரே, தேவர்களுக்கு இறைவரான பிரம்மதேவரே, நீர் எனக்கு வரம் கொடுக்க தகுந்தவர் என்றால் 2 வரங்கள் வேண்டும். அவை என்னன்னா, உம்மால் படைக்கப்பட்ட இந்த அகிலத்தில் உடல் வலிமையில் எனக்கு இணையான புருஷன் வேறு எவரும் இல்லை என்று சொல்லும்படியான மாபெரும் வலிமை எனக்கு வாய்க்க வேண்டும். 2, சிவபெருமானின் வீரியத்தினால் உண்டாகும் புத்திரன் எப்போதும் சேனாதிபதியாக வந்து என் மீது அம்பு ஏவாரோ அப்பொழுதுதான் எனக்கு மரணம் என்பதை உண்டாக வேண்டும் என்று 2 வரம் கேட்டான். பிரம்மா உடனே அவன் விரும்பிய வரங்களை கொடுத்துவிட்டு தமது சத்தியலோகத்திற்கு திரும்பி சென்று தாரகாசுரனின் தபோபலத்தால் உண்டான தாபத்தை தணித்துவிட்டுக் கொண்டார். பிறகு தாரகாசுரன் தவம் செய்ய நீங்கி பெரும் வரங்கள் பெற்று பெரும் மகிழ்ச்சியுடன் சோனிதிபுரியை அடைந்தான். அப்போது எங்கும் உள்ள அசுரர்கள் அனைவரும் ஒன்று கூடி, தாரகாசுரனே, மூ உலகிலும் உள்ள அசுரர்களான எங்களுக்கெல்லாம் நீயே தலைமை அரசராக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் பின்னர் அசுரர்களால் பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு மணிமுகுடம் சூடி தாரகாசுரன் மன்னனானான். பூமியில் ஒருவரும் செய்யாத அக்ஞை பிராமணர்கள், சத்திரியர், வைசியர், சூத்திரர், விஜாதி ஆனவர்கள், தானவர்கள், யட்சர்கள், தும்புருஷர் ஆகிய பலர் அந்த அசுரனால் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களிடம் உள்ள பொருட்களை எல்லாம் தாரகாசுரன் பறித்து கொண்டான். இந்திரன் முதலான தேவர்கள் எல்லாம் அப்பெரும் செல்வங்களை அவனுக்கு கப்பமாக செலுத்தினார்கள். தேவேந்திரன் உச்சஸ்வரம் என்ற பட்ட குதிரையையும், யமதர்மனின் ரத்தனமான தண்டமும், குபேரனின் கதையும் நவநிதிகளும், வருணதேவனின் உத்தமமான குதிரைகளும், மகரிஷியின் காமதேனு என்ற தெய்வீக பசுவும் அவ்வரசனிடம் போய் சேர்ந்தன. எந்தெந்த இடத்தில் உன்னதமான பொருட்கள் அவன் பார்த்தாலும் அப்போதே அவற்றை அவன் கவர்ந்து சென்று விடுவான். சமுத்திரராஜன் அவனுக்கு தன் ரத்தினங்களை கொடுத்தான். சூரியன் அந்த அசுரனுக்கு எத்தனை காலம் சுகமாக இருக்குமோ அத்தனை காலம் ஒளி வீசி காய்ந்தான். சந்திரன் எப்பொழுதும் அவன் அருகிலேயே இருந்து குளுமையை ஊட்டினான். வாயு தேவன் அவன் எப்போதும் சுகமாக இருப்பதற்காக சுகந்த காற்றை மெல்லென வீசிக்கொண்டிருந்தான். தேவர்களுக்கும் செலுத்தும் யக்மயமும் பித்ருகளுக்கு செய்யும் கவ்யமும் பலிஷ்டானமும் அவ்வசுரனையே சார்ந்தன. மூ உலகங்களிலும் இருந்த அனைவருமே பயந்து நடுங்கி அந்த தாரகாசுரனது கட்டளையே முக்கியமாக கருதி கொண்டிருந்தார்கள். இவ்விதமாக தேவர்கள், யட்சர்கள் முதலியானவர்கள் எல்லாம் அவ்வசுரனின் உத்தரவின்படி நடக்கும்போது நோய் நொடிகளும் சாக்காட்டிற்கும் ஆளாகும் சாதாரண மனிதர்களை பற்றி சொல்லவா வேண்டும்? வானுலகம், பூவுலகம், பாதாளம் என்னும் மூன்று உலகங்களிலும் எங்கெங்கு சிறப்பான நதிகள், நந்தவனங்கள் முதலானவை இருந்தனவோ அவையெல்லாம் தாரகாசுரனின் தலைநகரிலே ஸ்தாபிக்கப்பட்டன.
இது போல பல்லாண்டு காலம் அந்த அசுரன் கொடுங்கோல் செலுத்தி வந்தான். அப்போது தேவர்கள் அனைவரும் ஒன்று கூடி பத்மாசரன் பிரம்மதேவனிடம் சென்று அவரிடம் சரணடைந்தார்கள். சிவபெருமான் யோகமும் மன்மதன் சூட்டிய மோகமும். அடுத்து தேவர்கள் அனைவரும் பிரம்மனை கும்பிட்டு தலைகுனிந்து நின்றார்கள். அப்போது நான்முகன் பிரம்மன் அத்தேவர்களை பார்த்து, அமரர்களே, நீங்கள் எதற்காக இங்கே வந்தீர்கள்? உங்களுக்கு என்ன துன்பம் நேரிட்டது என்று கேட்டார். வரத்தை கொடுத்தவரே என்ன கேட்கிறார் பாருங்க. தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி, தாரகாசுரனால் நாங்கள் அனுபவிக்கும் துன்பம் தங்களுக்கு தெரியாதா? அந்த துன்பத்தை தயவு செய்து தீர்க்க வேண்டும் என்றார்கள்.
பிரம்மதேவன் அவர்களை நோக்கி, வானவர்களே, நச்சு மரமாக இருந்தாலும் அதை வளர்த்து காப்பாற்றியவனை வெட்டுவது உசிதமல்ல என்பதைப் போலவே என்னால் வரம் பெற்று விருத்தியடைய பெற்றவன் என்னாலேயே வதம் செய்யப்படுவது சரியல்ல. ஆகையால் உங்களுக்கு நான் ஒரு உபாயம் சொல்கிறேன். சிவபெருமானின் வீரியத்திற்கு உற்பத்தியாகும் குமாரன் தான் அவ்வசுரனை கொல்ல முடியும். அப்படி சிவவீரியத்தில் புத்தரை உற்பத்தியாவது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். இது விஷயமாக ஒரு யோசனை சொல்கிறேன், அதன்படி நீங்கள் செய்ய வேண்டும். இமயமலையின் அழகான கொடுமுடியின் மீது சிவபெருமான் யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கிறார். நாரத முனிவராலும் பர்வதராஜராலும் மகாதேவனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று பார்வதி தேவி நியமிக்கப்பட்டிருப்பதால் அப்பார்வதி தேவி தன் தோழியர் இருவருடன் சிவபெருமான் யோகம் செய்யும் இடத்தில் பணிவிடை புரிந்து வருகிறாள். அவளோடு சிவபெருமான் எப்போது இணங்கி கூடுகிறாரோ அப்போது வீரியம் உண்டாகும். பிறகு உங்கள் காரியமும் கைகூடும். இதில் சந்தேகமில்லை. பரமேஸ்வரன் வீரியத்தை கவர்வதற்கு பார்வதியே தகுதியானவள். அவளை அன்றி வேறு அந்நிய பெண்களால் அது இயலாது. எனவே அதற்கேற்ற உபாயங்களை நீங்கள் கையாள முயலுங்கள். அப்போதுதான் உங்களுக்கு காரிய சித்தி உண்டாகும் என்றார். பிரம்மாவின் யோசனையை கேட்டதும் தேவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஆலோசித்துக் கொண்டு தேவேந்திரனிடம் சென்று நடந்தவற்றை அறிவித்தார்கள். அமராதிபதியே, என்ன செய்தால் சிவபெருமானுக்கு பார்வதியிடம் இச்சை ஏற்படுமோ அதை செய்து பிரம்மனது யோசனை நிறைவேற்றுவது உமது பொறுப்பு என்று சொல்லிவிட்டு தேவர்கள் தம் இருக்கைகளை அடைந்தார்கள். தேவர்கள் சென்றதும் தேவேந்திரன் மன்மதனை நினைத்தான். இனிதாங்க ஆட்ட ஆரம்பம். உடனே மன்மதன் தன் தேவியான ரதியோடு இந்திரன் முன்னால் வந்து நின்று வணங்கி, தேவராஜரே, நீங்கள் ஏன் என்னை நினைத்தீர்கள்? அதை சொல்லுங்கள். அந்த வேலையை செய்வதற்கே நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு மௌனமாக இருந்தான். இந்திரன் மன்மதனை நோக்கி, மீன கொடியுடையவனே, இப்போது எந்த காரியத்தாக வந்துள்ளதோ அது உன்னால் செய்யக்கூடியதாகும். இவ்வெவை என் காரியங்களோ அவையெல்லாம் உன் காரியங்களை தவிர வேறல்ல. எனக்கு நண்பர்கள் பலர் உண்டு. ஆயினும் காமதேவனான உனக்கு இணையான நண்பன் எப்போதும் எனக்கு இருந்ததில்லை.
போர்க்களத்தில் எனக்கு பயன்படுவதற்காக பிரம்மதேவனால் என் வஜ்ராயுதம் சிருஷ்டிக்கு செய்யப்பட்டுள்ளது. மாறனான உன்னை மற்றொரு அஸ்திரமாக பிரம்மனே நியமித்தார். இந்த இரண்டு அஸ்திரங்களிலும் வஜ்ராயுதம் ஹிம்சிக்கும் இயல்புடையது. ஆனால் காமதேவனான நீயோ இன்பம் விளைவிக்கும் இயல்புடையவன். மன்மதனே, இவ்விரண்டு அஸ்திரங்களில் நீயே சிறந்தவன், நீயே ஆற்றல் மிகுந்தவன். ஏனென்றால் என் வஜ்ராயுதம் பயனின்றி போனாலும் போகும். ஆனால் பஞ்சபான மன்மதனான நீயோ ஒரு சமயத்தில் பயனளிக்காமல் இருக்க மாட்டாய். இப்போது நேர்ந்துள்ள நோக்கத்தை சாதிக்க நீயே தகுந்தவன். உன்னை தவிர மற்றவர்களால் அதை செய்யவே முடியாது. உலகத்தில் வள்ளலுக்கு வறுமை வந்துள்ளது போதும், சூராதி சூரனுக்கு போர்க்களத்திலும், நண்பனுக்கு அபாய நெருக்கடியிலும், புருஷனுக்கு அசக்தி காலத்திலும், பெண்களுக்கு நற்குலத்திலும் பிறந்தவர்களுக்கும் ஆபத்து காலத்திலும் தொல்லைகள் மூலமும் போதும் மனிதர்களால் பரீட்சை உண்டாகிறது. ஓ நட்பிற் சிறந்த ரதிகாந்தனே, இப்போது உன் சம்பந்தமான பரீட்சை ஏற்பட்டுள்ளது. இந்த காரியம் எனக்கு மட்டும் சுகமளிப்பதல்ல, தேவர்கள் அனைவருக்குமே சுகத்தை கொடுக்கத்தக்கது. இந்த விஷயமாக நானே யாசிப்பதால் இந்த சுபமான காரியத்தை நீயே செய்ய வேண்டும். இவ்வாறு தேவேந்திரன் சொன்னதை கேட்ட மன்மதன் புன்னகையோடு இந்திரனை நோக்கி, தேவாதிபரே, நம் இருவருக்கும் பேதமில்லை. ஆகையால் நீர் என்ன இப்படி சொல்ல வேண்டும்? உலகத்தில் உபகாரம் செய்பவன் தான் செய்யும் செயலால் தான் தன்னை தெரியப்படுத்திக் கொள்கிறானோ தவிர வேறு வாய்ப்பேச்சால் தெரியப்படுத்துவதில்லை. எவன் ஒரு வேலையை தானே செய்து முடிக்க திறமை உள்ளவன் என்று விளக்கமாக வாய்விட்டு சொல்கிறானோ அவன் எந்த வேலை செய்ய போகிறான்? அப்படி வாய்விட்டு சொல்வது உசிதமல்ல என்றாலும் நான் சொல்வதை கேளும். உம்முடைய பதவியை பறித்துக் கொள்வதற்காக எவன் உக்கிரமாக தவம் செய்கிறானோ அவன் ஒரே க்ஷணத்தில் பெண்ணின் கடைக்கண் பார்வையாலும் என் காம பானங்களாலும் வீழ்த்தி விடுகிறேன். அவன் தேவனாயினும் ராட்சசனாயினும் மகர முனிவனாயினும் மகா முனிவராயினும் அவனை க்ஷண நேரத்தில் காம இச்சைக்கு ஆளாக்கி வீழ்த்தி விடுகிறேன். இப்போது உமது வஜ்ராயத்தையும் இதர போர்க்கருவிகளையும் தூர எரித்துவிடும். உமக்கு மிகவும் நண்பனும் மன்மதனுமான நான் வந்திருக்கும் போது கருவிகள் என்ன வெற்றியை தரப்போகின்றன? யோகமூர்த்தியான சிவபெருமானை கூட என் காம பானங்களுக்கு இலக்காக்கி விடுவேன் என்றால் மற்றொரு விஷயத்தில் என் வெற்றியை பற்றி கேட்க வேண்டுமா என்று பெருமையோடு சொன்னான். உடனே இந்திரன் உற்சாகமடைந்து, மன்மதா, நான் எந்த காரியத்திற்காக உன்னை நினைத்தேனோ அந்த காரியத்தை நீயே சொல்லிவிட்டாய். உன்னை எதற்காக நினைத்தேன் என்பதை சொல்கிறேன் கேள். மாட்டினாரு மன்மதன். தாரகன் என்ற கொடிய அசுரன் பிரம்மதேவரிடம் வரம் பெற்று தர்மங்களை அழித்து உலகங்களுக்கு ஒரு பெரும் துன்பமாக பீடித்துக் கொண்டிருக்கிறான். சகல தேவர்களும் நிர்மலர்களான மகரிஷிகளும் அந்த அசுரனால் துக்கப்பட்டு தத்தளிக்கிறார்கள். அவ்வசுரனை எதிர்க்கும் விஷயத்திலோ தேவர்களின் ஆயுதங்கள் பயனற்று போயின. இத்தகைய கொடிய அசுரனுக்கு அஸ்திரங்களால் மரணம் கிடையாது. அந்த துர்மார்கன் தாரகாசுரனுக்கு சிவபெருமானின் வீரியத்தில் உற்பத்தியாகும் குமாரனால் தான் மரணம் உண்டாகுமா. ஆகவே காம சம்பந்தப்பட்ட இந்த காரியத்தை உன்னால் தான் நிறைவேற்ற முடியும். இந்த காரியத்தை நீ உடனடியாக செய்ய வேண்டும். சிவபெருமான் இப்போது கண்மூடி நிஷ்டையில் அமர்ந்து மகா யோகம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பணிவிடை செய்வதற்காக பார்வதி தேவி தன் தோழியருடன் அவர் அருகில் அவளது தந்தையான ஹிமாசல மன்னனின் உத்தரவு பெற்றுக்கொண்டு இருப்பதாகவும் நாமும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆகையால் மகா யோகியான சிவபெருமானுக்கு யோகம் கலைந்து எப்படி அந்த பார்வதியின் மேல் ஆசையும் காமமும் உண்டாக முடியுமோ அப்படி செய்ய வேண்டியது உன் கடமையாகும். இந்த உபகாரத்தை செய்தால் உபகாரத்தை செய்ய வேண்டும். இதனால் உலகங்களுக்கு மூண்டுள்ள துன்பங்களும் நீங்கி போய்விடும். அதில் சந்தேகமே இல்லை என்றான். உடனே கரும்புவில் காமதேன் புன்முறுவலோடு தேவேந்திரன் நோக்கி, சிவபெருமான் இப்போது யோக நிஷ்டையில் அமர்ந்திருந்தாலும் சரி, அவரை பார்வதியிடம் மிகவும் மயில் கொள்ள செய்து விடுவேன். இதில் சந்தேகம் வேண்டாம் என்றான். பிறகு அவன் தேவேந்திரன் வார்த்தையை தன் தலைமீது தாங்கி தன் காதல் நாயகியான ரதிதேவியோடு அன்பான வசனத்தோடும் சேர்ந்து கொண்டு எந்த இடத்தில் பரமசிவன் கண்மூடி பரமயோகம் செய்து கொண்டிருந்தாரோ அந்த இடத்திற்கு போய் சேர்ந்தான். உடனே வசந்தன் தன் தர்ம செயல்களை துவக்கினான். வசந்த ருதுவிற்கு உரிய தர்மங்கள் அந்த வனத்தை சேர்ந்தன. அந்த வனத்தில் இருந்த பலா மரங்களில் மலர்கள் பூத்து குலுங்கின. கமகமவென வாசனை வீசின. தென்னை மரங்களிலும் மா மரங்களிலும் அசோக மரங்களிலும் அரும்புகள் அலர்ந்தன. மகிழம்பூ மரங்களில் வண்டுகள் இனிசை மீட்டி மொய்த்தன. பூங்குயில்கள் கூவி மோகமூட்டி. குளுமையான சந்திர கிரகணங்கள் காம வஸ்துவை அடைந்துள்ள ஆடவர்களை கூடி கழிப்பதற்கான காலங்களில் தம் நாயகரிடம் வேட்கையோடு செல்ல வைத்தன. தென்றல் இன்னிசை பாடி இனிமையாக வீசியது. அவ்வனத்தில் இருந்த முனிவர்களுக்கும் அடக்க வெண்ணாத காம பெருக்கை தென்றல் காற்று எங்கும் பொங்கி எழ செய்தது. மரங்களும் கற்களும் கூட மன்மத சக்தியை பெற்றனவென்றால் தேவர்கள் மனிதர்களை பற்றி சொல்லவா வேண்டும்? யாவருடைய துன்பத்தையும் போக்குபவரான சிவபெருமான் அப்போது அங்கு அகாலத்தில் வசந்த ருது தோன்றியதைக் கண்டு வியந்துவிட்டு மீண்டும் கடூரமான யோகத்தில் ஆழ்ந்தார். இவ்வாறு வசந்த ருது வியாபித்திருக்கும் போது மன்மதன் தன் தேவி ரதியோடு கூடியவனாய் சிவபெருமானுக்கு இடதுபுறத்தில் தன் கரும்பு வில்லை ஏந்தியவனாக நின்றான். அந்நிலையில் அந்த ரதி மன்மதரை கண்டு யார்தான் யோகிக்க மாட்டார்கள்? அந்த சமயத்தில் பார்வதி தேவியானவள் பலவிதமான நறுமண மலர்களை சேகரித்து கொண்டு தன் தோழிகளுடன் சிவபெருமான் இருக்கும் இடத்திற்கு சிவ பூஜை செய்வதற்காக வந்தாள். இந்த உலகத்தில் அதி உன்னதமான சௌந்தரியங்கள் எத்தனை உண்டோ அத்தனை அழகு கவர்ச்சிகளும் பார்வதி தேவியிடம் பொலிவுடன் நிலைத்திருந்தன.
அதோடு வசந்த ருதுவில் பூத்த புத்தில மலர்களும் மன மகிழ்ச்சியோடு அத்தேவியால் அணியப்படுமானால் அவளது பேரழகை பற்பல ஆண்டுகள் வர்ணித்தாலும் முற்றிலும் வர்ணித்து விட முடியுமா? யோக நிஷ்டையில் அமர்ந்திருக்கும் சிவபெருமானின் அருகே பருவ சுந்தரியாக பார்வதி தேவி எப்போது நெருங்கினாலோ அப்போதே அவள் மீது சிவபெருமான் காதலும் மோகமும் கொள்ளும்படி காமதேவனால் மன்மதன் தன் கரும்பு வில்லை வளைக்க முயன்றான். உடனே அந்த வில் அவன் கையில் இருந்து நழுவி சிவபெருமானின் அருகில் போய் விழுந்தது. அதனால் சிவனாரின் யோகமும் கலைந்தது. அப்போது கருநெய்தல் மலர்களைப் போல் கவர்ச்சியான கண்கள் வாய்ந்த பார்வதி தேவி மிகவும் பிரியத்தோடு சிவபெருமானை வணங்கி பூஜைகள் செய்து கொண்டிருந்தார். அதி அழகான உடற்பொலிவோடு குலுங்கும் பார்வதி தேவியை சிவபெருமான் உற்று பார்த்து கவர்ச்சியுற்று அவளது வனப்பை எல்லாம் வர்ணிக்கத் தொடங்கிவிட்டார். இது மோகமோ அல்லது முழு நிலவோ? இவை கண்களா கருநீல மலர்களோ? இக்கண் புருவங்கள் இரண்டும் காமதேவனின் கரும்பு விற்களோ? இது அதரமோ கோவை கனியோ? இது நாசியோ கிளியின் மூக்கோ? இது குரலோ குயிலின் ஆலாபனையோ? இது மத்தியமோ? இந்த சுந்தரின் நடையையும் உருவத்தையும் மலர்களையும் ஆடைகளையும் சௌந்தரியத்தையும் என்னவென்று வர்ணிப்பது என்று பார்வதியை வர்ணித்துக் கொண்டே சிவபெருமான் தமது யோகத்தை விட்டுவிட்டார். அவர் பார்வதி தேவியின் முன் யாரனை எவ்வளவு நேரம் கையால் தொட்டு ஸ்பரிசித்தாரோ அத்தனை நேரமும் தேவி தூரத்திலேயே நின்று கொண்டிருந்தார். மங்கையர்களுக்குரிய நாணத்தோடு தன் அங்கங்களில் ஒளி வீச அவள் அடிக்கடி கடைவிழிகளால் சிவபெருமானை பார்த்து கொண்டு நின்றாள். அவ்விதம் பார்வதி தேவியின் சிருங்காரங்களை எல்லாம் பார்த்த சிவனார் அதிக மயல் கொண்டு, ஆஹா, இவளை கட்டி அணைக்கும் ஆலிங்கத்தை நான் அடைவேனானால் இதைவிட நான் அடையும் சுகம் வேறுண்டோ என்று க்ஷண நேரம் யோசித்து, நான் ஏன் மோகமுற்றேன்? சர்வேஸ்வரனான நானே ஆனந்தத்தோடு இவளது அங்க ஸ்பர்சத்தை இச்சிப்பேனாகில் வேறு எந்த சஸ்திரன்தான் எந்தெந்த அற்ப செயல்களையும் இச்சிக்க மாட்டான் என்று மனம் திரும்பி சர்வாதீனமான சிவபெருமானான பர்யங்க பந்தமாயிர யோக பட்டத்தை தரிசித்தார். தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.